அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வபரகாத்துஹு. அனில் ஹம்துலில்லாஹ் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆன் அலீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத் بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على ورسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. وقال نبينا عليه الصلاة والسلام: إنما الأعمال بالنيات وإنما لامرئ ما نوى، أو قام عليه الصلاة والسلام. புகழனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. சத்திய நபி சர்தாரே ஆலம் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அன்னவரின் அடிச்சுவற்றை அடிபாராமல் அப்படிக்கப்படி பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபின்கள், தபோ தாபின்கள், நாதவர்கள், நல்லவர்கள், அவுலியாக்கள், ரத்துதாபுகள், குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய நாளில் இறை இல்லத்தில் ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் இன்னும் வர தர இருக்கக்கூடிய நம்முடைய ஜமாத்தார்கள், நம்முடைய ஊரார்கள், நம்முடைய குடும்பத்தினர்கள், நம்மளை விட்டு பிரிந்து சென்ற நம்முடைய முன்னோர்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் பற்றார கருணையும் ஈடேற்றமும் என்றென்றும் நீடித்து நிலவட்டு இருக்கட்டுமாக என்று துவா செய்தவனாக இஸ்லாத்தின் காணிக்கையான இவன் சலாத்தை கூறி உங்கள் சிற்றுரை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா வ பரகாத்துஹு. அன்பிற்கும் மிகுந்த பாசத்திற்கும் மதித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் அவருடைய எண்ணங்கள் எல்லாம் எதை நோக்கி இருக்கிறது என்று சொன்னால், இந்த காலத்தில் பிறந்து விட்டோம், வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், நம்மளுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்க வேண்டும், நம்மவர்கள் வாழ்க்கை எந்த ஒரு கஷ்டமும் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் அழகான முறையிலே அற்புதமான முறையிலே வசதி இருந்தாலும் சரி வசதி இல்லாட்டியும் சரி இருப்பதை வைத்து நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம், வாழ வேண்டும் என்று இந்த உலகத்திற்கு கூடிய எல்லா மக்களும் நினைத்து கொண்டிருக்கின்றோம். அப்படி நினைத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் சில பல துன்பங்கள், சோதனைகள், கவலைகள், துக்கங்கள் எல்லாம் மனிதனுக்கு தன்னுடைய வாழ்விலே வந்து கொண்டு சென்று கொண்டே இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று பார்க்கக்கூடிய நேரத்திலே ஏராளமான ஹதீசுகளில் நமக்கு தெரிய வரக்கூடிய ஒரு விஷயம், ஒரு மனிதன் செய்யக்கூடிய பாவங்களின் காரணமாக அவனுக்கு சோதனைகள், வேதனைகள், தண்டனைகள் அவனுக்கு இந்த உலகத்தில் கொடுக்கப்படுகிறது என்று நமக்கு ஹதீஸ் ரீதியாக தெரிய வருகிறது. யோசித்து பாருங்கள், இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் Kerala வில் உள்ள wayanad டில் எவ்வளவு பெரிய சூழ்நிலை ஏற்பட்டது. கிட்டத்தட்ட மூன்று கிராமங்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் மண் சரிவினால் அழிந்து மண்ணுக்குள் புதைந்து கிடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நிலவரப்படி கிட்டத்தட்ட இருநூறுக்கு மேற்பட்ட நபர்கள் இறந்து விட்டார்கள், இறந்து அவர்களை எடுக்கப்பட்டு இருக்கிறது. இன்னும் தேடு பணி தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் எத்தனை நபர்கள் அந்த மண்ணுக்குள் புதைந்து கிடக்கின்றார்கள் என்று தெரியாமல் தேடு பணி தேடிக்கொண்டே இருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம்? சூறாவளி வருகிறது, புயல் வருகிறது, காற்று வருகிறது, எல்லாம் வருகிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? ஒரு பக்கம் பார்த்தால் இது இயற்கை, நாம் சொல்லக்கூடிய வார்த்தை. ஒரு பக்கம் பார்த்தால் இது இயற்கை. இயற்கையுடைய காலம் வரும், மழை காலம் வரும், மழை அதிகமாக இருக்கும். காற்று காலம் வரும், காற்று அதிகமாக இருக்கும். வெயில் காலம் வரும், வெயில் அதிகமாக இருக்கும். இப்படியாக அந்த காலத்தின் மீது பழியை சொல்லி நாம் தப்பித்து விடுகின்றோம். சூறாவளி காற்று வருகிறது, நமக்கு தெரியும். இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதிலே கஜா புயல் வந்தது. காரணம் சொ- நாம் சொல்லக்கூடிய காரணம் அது இயற்கை, அது ஒரு இயற்கை. அது வந்து கடல் ஏற்பட்ட ஒரு அலையின் காரணமாக, கடல் ஏற்பட்ட ஒரு சீற்றத்தின் காரணமாக அந்த காற்று அதிகமாக வீசக்கூடு வீசியதால் மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டது ஒரு காரணம்.
ஆனால் இந்த இஸ்லாத்தின் ரீதியாக எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்திலே நம்முடைய இஸ்லாமிய வரலாற்றிலே நமக்கு சொல்லி காட்டினார்கள், நல்லது கெட்டது உங்களுக்கு எது நடந்தாலும் இயற்கை விட அது அல்லாதான் உங்களுக்கு கொடுக்கின்றான் என்ற ஒரு நியத்து உங்களுக்கு வர வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு மூமின் தன்னுடைய வாழ்நாளில் அவன் முதல் பிறந்தது, அவன் பிறந்த உடனே அவன் ஈமான் கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், ஆமந்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ரசூலிஹி வல் யௌமில் ஆஹிரி வ ஹைரிஹி வ சர்ரிஹி. அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டேன், நபிமார்களை கொண்டு ஈமான் கொண்டேன், ஈமான் அதாவது கிதாபுகளை கொண்டு ஈமான் கொண்டேன், நல்லது தீ தீங்கிறது அல்லாஹ்வை கொண்டு நடக்கிறது கொண்டு ஈமான் கொண்டேன், இன்னும் மேலாக மரணத்துக்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அதை கொண்டு நான் ஈமான் கொண்டேன். மனிதன் ஈமான் கொள்ள வேண்டும். இதில் முக்கியமான விஷயம் நாம் பார்க்கக்கூடிய நேரத்திலே ஹைரிஹி வ சர்ரிஹி, நல்லதும் கெட்டதும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருகிறது. யோசித்து பாருங்கள், ஏன் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஒரு கடவுள், ஒரு இறைவன் ஒரு மனித சமுதாயத்தை படைத்து விட்டான்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு இறைவன் மனித சமுதாயத்தை படைத்து விட்டான். மனித சமுதாயத்தை படைத்தவன் எல்லா நாட்களிலும் எல்லா நேரத்திலும் எல்லா சூழ்நிலையிலும் அந்த மனிதனுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய காரணம் என்ன? ஒரு மனிதன் ஒரு ஒரு இறைவன் ஒரு மனிதனை படைத்து விட்டு அவன் நல்லபடியாக வாழ வேண்டும், அவனுடைய சந்ததிகள் பெருக வேண்டும், அந்த சந்ததிகள் நல்லபடியாக வாழ வேண்டும், இறைவனை வணங்க வேண்டும் என்று ஒரு இறைவன் ஆசைப்படக்கூடிய இறைவன், அதன் படியாக மக்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு இறைவன் ஏன் இந்த மக்களுக்கு சோதனை அதிகமாக கொடுக்கின்றான், வேதனை அதிகமாக கொடுக்கின்றான்? சிந்தித்து பாருங்கள். அந்த Kerala வில் உள்ள wayanad மக்கள் என்ன செய்தார்கள்? எவ்வளவு பெரிய துக்கத்திற்குரிய விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. இதுவும் மேலாக ஒரு விஷயம் என்று ஒன்று கேட்டால், அந்த wayanad இருக்கக்கூடிய ஒரு பள்ளியுடைய ஒரு இமாம் அறிவிப்பு செய்கின்றார்கள், மழை அதிகமாக பெய்து கொண்டிருக்கிறது. அறிவிப்பு செய்கிறார்கள், மழை அதிகமாக பெய்து கொண்டிருக்கிறது, தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் ஒரு பத்திரமான இடத்திற்கு போய் நீங்கள் அமர்ந்தவர்கள், உங்களுடைய உடைமைகளை உங்களுடைய உயிர்களை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று பொதுவாக மைக்கிலே அறிவு செய்கிறார். எல்லா மக்களுக்கும் அறிவு செய்கின்றார். செய்த மனிதர், அந்த செய்த இமாம் அடுத்த நாள் உயிரோடு இல்லை. காரணம், மண்ணுக்குள் போய்விட்டார். சூறாவளி காற்று அவரை அடித்து விட்டது, நிலச்சரிவு வந்தது, பள்ளியோடு தூக்கி விட்டது, அவர் மௌத்தாகிவிட்டு கிட்டத்தட்ட இரண்டு நாட்கள் கழித்து அவருடைய பூதல் அவருடைய உடல் எடுக்கப்பட்டது என்று நமக்கு செய்தியில் இப்போ தெரிய வருகிறது. நாம் சொல்லக்கூடிய காரணம் என்ன? இவ்வளவு சீற்றங்கள் எல்லாம் வருகிறது, இவ்வளவு கஷ்டங்கள் வருகிறது, இவ்வளவு சிரமங்கள் வருகிறது, இதற்கெல்லாம் என்ன ஒரு காரணம் என்று நாம் எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்திலே ஹதீஸிலே குர்ஆனில் நமக்கு வரக்கூடிய ஒரு விஷயம் என்று கேட்டால், என்றைக்கு பாவமான காரியங்கள் அதிகமாக நடக்கின்றதோ, அப்பொழுது நல்லா கவனிங்கள், என்றைக்கு பாவமான காரியங்கள் அதிகமாக நடக்கின்றதோ அன்றிலிருந்து இறைவனுடைய சோதனையும் இறைவனுடைய வேதனையும் இந்த மக்களுக்கு அதிகமாக இறைவன் கொடுப்பார். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தனது ஹதீஸ் ஹதீஸில் இப்படியாக அறிவிக்கின்றார்கள், ஒரு மனிதர் பதினஞ்சு பதினஞ்சு விதமான பாவங்கள், பாவமான காரியங்கள் அதிகமாக ஆகிவிட்டால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை, பதினஞ்சு விதமான பாவங்கள் இருக்கின்றது. இந்த பாவங்கள் மக்களிடத்தில் அதிகமாக புழக்கத்தில் அதிகமாக ஆகிவிட்டால் அந்த மக்களுக்கு, அந்த உம்மத்தார்களுக்கு, அந்த ஊர் மக்களுக்கு யார் யாரெல்லாம் பாவம் செய்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சோதனையும் வேதனையும் அவன் அந்த உலகத்திலே அவன் கொடுப்பான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய நேரத்தில் சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், யா ரசூலுல்லாஹ், அப்படி என்ன அந்த பதினஞ்சு பதினஞ்சு விதமான தண்டனை, அப்படி என்ன நாங்க செய்யக்கூடாது, அது என்ன பதினஞ்சு விதமான தண்டனை என்று கேட்கும் பொழுது நாயகம் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஹாபாக்களுக்கு நோக்கி சொன்னார்கள், முதல் விஷயம் சொன்னார்கள், கனிமத்து பொருளை தன்னுடைய சொந்த பொருளாக நினைத்துக் கொள்வது. கனிமத்து பொருள், போர் செய்து போரில் போரிலிருந்து கிடைக்கக்கூடிய கனிமத்து பொருள், அந்த கணித்து கனிமத்து பொருளை தன்னுடைய சொந்த பொருளாக நினைப்பது. இரண்டாவது விஷயம், யார் யாரெல்லாம் உங்களுக்கு உங்களிடத்தில் அமானிதமான ஒரு பொருளை கொடுத்து வைத்திருக்கின்றார்களோ அந்த பொருளை நீங்கள் அவருடைய அனுமதி இல்லாமல் எடுத்து செலவு செய்வது. ஒருவர் ஒருக்கு நம்ம இடத்தில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வைத்திருக்கிறார்கள், இதாக இதை பத்தாயிரம் பத்திரமா வைத்துக் கொள்ளுங்கள், நான் வந்து வாங்கிக் கொள்கிறேன் என்று நீங்கள் அவர் இடத்தில் அவர் இடத்தில் நீங்கள் சொல்ல வேண்டும், இந்த பத்தாயிரம் ரூபாவை நான் செலவு செய்து கொள்ளுவேன், இந்த காசை நான் செலவு செய்து கொள்ளுவேன், நீங்கள் கேட்கக்கூடிய நேரத்தில் நான் காசு, நீங்கள் கேட்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் என்னிடத்தில் கொடுத்த காசை நான் உங்களிடத்தில் திருப்பி கொடுப்பேன், ஆனால் நீங்க கொடுத்த இதே காசை நான் திருப்பி கொடுக்க மாட்டேன். ஒரு ஒரு ஐநூறு ரூபாய் நோட்டா கொடுத்திருக்கிறாரு, இதை நான் உங்களுக்கு திருப்பி கொடுக்க மாட்டேன் என்று சொன்னால் இது மோசடி கிடையாது என்று நாம் அவர் அவர் இடத்தில் சொல்லிவிட்டால் இது மோசடி கிடையாது. அவர் கொடுத்த அதே பொருளை வாங்கி வைத்து விட்டு அவருடைய அனுமதி இல்லாமல் அவர் கொடுத்த பொருளை நாம் உபயோகப்படுத்திக் கொண்டிருந்தோம் என்று சொன்னால் அது பெரும் பாவங்களில் அது பெரிய பாவம் என்று எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று முதலாவதாக சொன்னார்கள். இரண்டாவதாக சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யார் யாருக்கெல்லாம் ஜக்காத்து கடமையாக இருக்கின்றதோ அந்த ஜக்காத்து கடமை அதை ஒரு கடனாக நினைத்து, ஜக்காத்து இருக்கின்றது அது கடனாக நினைத்து, அது ஒரு சுமையாக நினைத்து, என்ன வருஷம் வருஷம் ஜக்காத்து கொடுக்கணுமே, நம்ம சம்பாதிச்ச காசை எதுக்கு எடுத்து எடுத்து கொடுக்கணும், நம்ம கஷ்டப்பட்டு வேறு வேர்வை செஞ்சு சம்பாதிச்ச காசு எதுக்கு நம்ம தூக்கி கொடுக்கணும் என்று ஜக்காத்து கடமையானவர்கள் அந்த ஜக்காத்து பொருளை அது கடன் என்று நினைத்து சுமை என்று நினைத்து அதை கொடுப்பவர்கள் அது பெரிய பெரும் பாவங்கள். இப்படி செய்யக்கூடியவர்களுக்கு இறைவனுடைய தண்டனை, இறைவனுடைய சோதனை வந்து இருக்கும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மூன்றாவதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தை, ஒரு மகன் தன்னுடைய தாய்க்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்.
பிள்ளைகள் பிள்ளைகள் தன்னுடைய தாய்க்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். எந்த இடத்தில் தாய்க்கு முக்கியத்துவம் இல்லையோ அந்த மகனுக்கு வேதனையும் சோதனையும் அதிகமாகும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். அடுத்ததாக சொன்னார்கள் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹ், உறவினர்களை விட யார் யாரெல்லாம் நண்பர்களை முன்னோடி ஆகின்றார்களோ அவருக்கு அல்லாஹ் தஆலா வேதனை கொடுப்பார். இதை சிந்தித்து பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்று கேட்டால், இந்த காலத்திலெல்லாம் உறவினர்களை எப்படி ஆகிவிட்டார்கள், உறவினர்களை பிரிந்து விட்டு உறவினர்களை பிரிந்து விட்டு நமக்கு வரக்கூடிய நண்பர்களை உறவினர்களாக ஆக்கி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தடுத்தார்கள். உறவினர்கள் உங்களோட உற உறவினர்கள், இவர் உங்களுக்கு மாமா என்று சொன்னால் உன்னுடைய குழந்தைக்கு இவர் தாய் மாமா என்று சொன்னால் அவர் தான் தாய் மாமா. உன்னுடைய நண்பன் தாய் மாமாவா ஆக முடியாது. உன்னுடைய உறவினர்களை உன்னுடைய நண்பன் உன்னுடைய நண்பரை உறவினர்களாக ஆக்காதீர்கள். அப்படி நீங்க ஆக்கக்கூடிய நேரத்தில் அது உங்களுக்கு பாவமான காரியமாக இருக்கும். அதற்கு இறைவனிடத்தில் உங்களுக்கு தண்டனை இருக்குது என்பதாக எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். அடுத்ததாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லக்கூடிய வார்த்தை, எந்த மக்களுக்கும் அநியாயம் அநீதி செய்யாதீர்கள். உங்களுடைய கரங்களால், உங்களுடைய வாயால், உங்களுடைய பேச்சால், உங்களுடைய சொற்களால் எந்த மனிதனுக்கும் நீங்க எந்த ஒரு அநீதியும் செய்யாதீர்கள் என்பதாக. அப்படி அநீதி செய்து வாழ்ந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு இந்த உலகத்திலே வேதனையும் உங்களுக்கு வந்து சேரும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னும் ஏராளமான விஷயங்களை எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். அதில் குறிப்பாக இரண்டு மூன்று விஷயத்தை நான் சொல்ல ஆசைப்படுகின்றேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுக்கு வேதனையும் சோதனையும் அதிகமாக வரக்கூடிய ஒரு காரணத்தில் இது ஒரு காரணம். பள்ளிவாசல்களில் உலக பேச்சு என்னைக்கு அதிகமாகிறதோ, பள்ளிவாசலில் பள்ளிவாசல்கள் இறைவனுடைய பேச்சு, இறைவனுடைய தூதருடைய பேச்சை பேசக்கூடிய ஒரு இடம். இந்த இடத்தில் என்றைக்கெல்லாம் உலக பேச்சுக்கள் அதிகமாகிறதோ, உலக பேச்சுக்கள் பள்ளிவாசலில் எங்கெங்கெல்லாம் அதிகமாகிறதோ அந்த ஊருக்கே அல்லாஹ்தாலா வேதனையும் ஒரு முசீபத்தையும் அல்லாஹ்தாலா அந்த ஊருக்கு இறக்குகின்றார் என்று சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். என்றைக்கு மதுவு ரொம்ப பிரகடனமாக ஆகிவிட்டதோ, சாதாரணமாக என்றைக்கு மது மது ஆகிவிட்டதோ அன்றிலிருந்து அந்த ஊருக்கும் அல்லாஹ் தஆலா அந்த ஊருக்கும் அந்த குடிக்கக்கூடியவருக்கும் வேதனையும் சோதனையும் அதிகமாகும் என்பதாக நாயகம் எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். இதில் மேலாக ஒரு விஷயம் என்னவென்று கேட்டால், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையிலே, ஆண்கள் என்றைக்கு பட்டாடை பட்டு ஆடை என்றைக்கு உடுத்த ஆரம்பிக்கின்றார்களோ அன்றிலிருந்து அந்த மனிதனுக்கு வேதனை அதிகமாகிறது. பெண்களுக்கு பட்டு உடுத்திக் கொள்ளலாம், பெண்கள் தங்கத்தை யூஸ் பண்ணிக் கொள்ளலாம், பட்டு உடுத்திக் கொள்ளலாம். ஆண்களுக்கு அது அனுமதி இல்லை, ஆண்களுக்கு அனுமதி இல்லை. ஏன் ஆண்களுக்கு அனுமதி இல்லை? யோசித்து பாருங்கள். ஒரு பட்டு வேட்டி கட்டுகின்றான் ஒரு மனிதன், அல்லது பட்டு சட்டை போட்டுகின்றான் என்று சொன்னால் அவன் இதை போட்டதன் காரணமாக அவனுக்கு ஒரு கௌரவ கௌரவம் வந்துவிடும்.
நான் தான் பெரியார் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை அவனுடைய உடம்புக்குள் வந்துவிடும். ஆனால் அவர் ரொம்ப ஏழையாக இருப்பார். அவன் நல்லா வேட்டி கட்டு பட்டு வேட்டி கட்டுவான், பட்டு சட்டை போட்டு விட்டு இவன் மிகப்பெரிய ஆள் என்று இவன் நினைத்துக் கொள்வான். அதனால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், என்றைக்கு பட்டாடை ஒரு மனிதன் உடுத்துகின்றானோ அன்றிலிருந்து இவன் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் அல்லாஹ் தஆலா சோதனையும் வேதனை இறக்குவா இறக்குகின்றான் என்பதாக எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். நாம் சொல்ல வரக்கூடிய காரணம் என்ன? நம்மளுக்கு இன்றைய காலத்தில் புயல் ஏற்படுகிறது, சூறாவளி ஏற்படுகிறது, காற்று சீற்றம் ஏற்படுகிறது, மண் சரிவு ஏற்படுகிறது. இதற்கெல்லாம் ஒரே ஒரு காரணம். என்ன காரணம்? மனிதர்கள் செய்யக்கூடிய ஒரு பாவம், பாவமான காரியங்கள். அடுத்த ஒரு விஷயத்தை பார்க்கக்கூடிய நேரத்தில் இந்த பாவமான காரியங்களிடத்திலிருந்து நாம் எப்படி தப்பித்துக் கொள்வது, பாவமான காரியத்திலிருந்து நாம் எப்படி தப்பித்துக் கொள்வது என்று பார்த்தால், இந்த செய்ய இந்த செயலுக்கு செய்யக்கூடிய இந்த செயலை விட்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேட வேண்டும். ஏன்னா நாங்கள் அறியாம கால அறியாமல் இந்த பாவத்தை நாங்கள் எல்லாம் செய்து விட்டோம், ஒருவருக்கு அநீதி செய்து விட்டோம், ஒருவருடைய அமானித பொருளை செலவு செய்து விட்டோம், பள்ளிவாசல் அதிகமாக உலக கதையை பேசிவிட்டோம், மதுவை அருந்தி விட்டோம். நாம் என்னென்ன பாவங்கள் எல்லாம் சொன்னோமோ அந்த பாவத்தெல்லாம் நினைத்து அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்ய வேண்டும், அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதாக எம்பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சொல்லாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, சற்று விளங்கி பார்க்க வேண்டும். ஒரே ஒரு ஹதீஸை சொல்லி மட்டும் நிறைவு செய்கின்றேன். இப்போ அந்த Kerala மக்கள் wayanad இலே பாதிக்கப்பட்டு இருக்கின்றார்கள். நம்மளால் அவர்களுக்கு என்ன உதவி செய்ய வேண்டும்? அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலாவுடைய அவருடைய ஆட்சி காலம் சுருக்கமாக சொல்லி நிறைவு செய்கின்றேன். அவருடைய ஆட்சி காலம் மிக மிக ரொம்ப பஞ்சத்துக்கு ஏற்பட்ட ஒரு ஒரு சூழ்நிலை. குடிப்பதற்கு தண்ணி இல்லை, சாப்பிடுவதற்கு உணவில்லை, மழை இறங்கவில்லை, காற்று அடிக்கவில்லை, வெயில் அதிகமாக இருக்கிறது, வெயில் அதிகமாக இருக்கிறது, பூமி எல்லாம் காஞ்சு போய்விட்டது, தண்ணீர் இல்லை, எதுவுமே இல்லை. எல்லா மக்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலாவுடைய வீட்டு வாசல் முன்னால் வந்து நிற்கின்றார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு யாரு? இரண்ட ஜனாதிபதி. ஜனாதிபதியுடைய வீட்டில் முன்னால் வந்து நிற்கின்றார்கள். எங்களுக்கு சாப்பிடுவதற்கு உணவில்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, ஏதாவது ஒண்ணு செய்யுங்கள் அபூல் முஃமினீனே என்று சொல்லி நிற்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் சமாதானப்படுத்தி படுத்தி அனுப்புகின்றார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு என்ன சொல்லி அனுப்புகின்றார்கள்? ஒவ்வொரு நாளும் சமாதானப்படுத்தி அனுப்புகின்றார்கள். உங்கள் நமக்கு நல்ல காலம் ஒன்று வரும், அல்லாஹ் தஆலா நமக்கு நல்ல காலத்தை கொடுப்பார், நீங்கள் செல்லுங்கள் என்று. இப்படியாக சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே வரலாறு நல்லா கவனிங்கள். இப்படியாக டெய்லியும் தினந்தோறும் வருகின்றார்கள் ஊர் மக்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலாவுடைய வீட்டிலே கேட்கின்றார்கள். அவர்கள் இப்படியாக ஒரு பதில் சொல்ல திரும்ப சென்று விடுகிறார்கள். இப்படியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே ஒரு நாள் ஒன்று வருகிறது. அந்த ஒரு நாட்கள் அந்த நாட்களில் மதினமா நகரெல்லாம் விரு இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் புழுதி ஏற்பட்டு விடுகிறது.
கீழே மண் இருக்கிறது, பாலைவன மண். ஒட்டகங்கள் ஓடி வருகிறது. ஒட்டகங்கள் ஒட்டகங்கள் ஓடி வரக்கூடிய இந்த மக்கள் பார்த்து விட்டார்கள். புழுதி ஏற்படுகிறது. அந்த ஒட்டகத்தில் யார் வருகிறார் என்று சொன்னால் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். எங்கே சென்றார்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள்? ஆறு மாதத்திற்கு முன்பதாக மதீனா நகரத்தை விட்டு வியாபாரத்துக்காக வெளியூர் சென்றார்கள் உஸ்மான் ரலியல்லாஹு. அவர் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ஆறு மாதங்கள் கழித்து நேராக வருகின்றார்கள் மதீனா நகரத்திற்கு. மதீனா நகரத்துக்கு உள்ளே வந்தவுடன் அவர் கிட்டத்தட்ட ஆயிரம் ஒட்டகங்கள். எத்தனை ஒட்டகங்கள்? ஒரு ஒட்டகம் இரண்டு ஒட்டகம் அல்ல, ஆயிரம் ஒட்டகங்கள். அந்த ஆயிரம் ஒட்டகத்துக்கு மேலேயும் சாப்பாட்டு உணவுப் பொருள் இருக்கிறது, தண்ணீர் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. அபூப உங்க உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவருடைய வீட்டுக்கு முன்னால் ஒரு ஒட்டகம். ஹதீஸ் ஷரீஃபிலே ஒரு இமாம் எப்படியாக கூறுவார்கள், அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வாசலுக்கு முன்னால் ஒரு ஒட்டகம் நிற்கின்றது. ஆயிராவது ஒட்டகம் எங்கே நிற்கிறது என்று சொன்னால் சாம் நாக சாமுடைய நாட்டிற்கு முன்னால், சாமு சாம் என்று சொல்லக்கூடிய ஒரு நாடு, அந்த நாட்டிற்கு அந்த வாயிலில் நுழைவாயிலில் அந்த ஒரு ஒட்டகம் இருக்கிறது என்று சொன்னால் யோசிப்பார்கள், எவ்வளவு தூரம் ஒட்டகம் இருக்கிறது, எவ்வளவு ஜாமான் இருக்கிறது. மக்கள் எல்லாம் கூடிவிட்டார்கள் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வீட்டுக்கு முன்னால் கூடிவிட்டு கேட்கின்றார்கள். மக்கள் ஒரு பக்கம் நிற்கின்றார்கள், மக்கள் ஒரு பக்கம் நிற்கின்றார்கள், வியாபாரிகள் ஒரு பக்கம் இருக்கின்றார்கள். வியாபாரிகள் கேட்கின்றார்கள், உஸ்மானே நீங்கள் சம்பாதித்து வந்திருக்கின்றீர்கள், அந்த பொருளை எங்களுக்கு கொடுங்கள். ஒரு திருகம் என்று உதாரணமாக வைத்துக் கொள்ளலாம், ஒரு சோப்பு ஒன்று ஒரு திருகம் என்று சொன்னால் அதை நாங்கள் இரண்டு திருகமாக கொடுத்து நாங்கள் வாங்கிக் கொள்கின்றோம். வியாபாரி சொல்ல, வியாபாரி கேட்க உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா சொன்னார்கள், இல்லை, இதை விட அதிகமாக ஒருவர் என்னிடத்தில் விலை பேசி விட்டார். திரும்ப அந்த உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இடத்தில் வியாபாரி கேட்கின்றார்கள், சரி அப்படியா, அந்த திருகத்தில் அந்த பொருளுடைய விலை ஒரு ரூபாக இருந்தால் நாங்கள் இரண்டு ரூபா மூன்று ரூபாயா கொடுத்து வாங்கி விடுகின்றோம். அப்பையும் உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னார்கள், இல்லை இல்லை, இதை விட அதிகமாக ஒருவர் ஒருவர் என்னிடத்தில் விலை பேசி விட்டார். இப்படியாக இப்படியாக ஒரு ரூபா பொருளுக்கு அஞ்சு ரூபாய் வரை ரேட்டு போகிறது. இப்படியாக போகக்கூடிய நேரத்தில் ஊர் மக்கள் ஒரு இடத்துல கேட்கின்றார்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களே, உங்களிடத்தில் அப்படி விலை பேசுறது யாரு? ஒரு வியாபாரம் இருக்கின்றோம், ஊரை விட்டு வெளியே இருக்கக்கூடிய எல்லா வியாபாரிகளும் இங்கே இருக்கின்றோம், உங்களிடத்தில் விலை பேசினது யார் என்று கேட்டால் உஸ்மான் ரலியல்லாஹு சொன்னார்கள், என்னிடத்தில் விலை பேசியது அல்லாஹ். என்னிடத்தில் விலை பேசியது அல்லாஹ். என்ன விலை பேசினார், என்ன அல்லாஹ் என்னிடத்தில் சொன்னான் என்று சொல்லக்கூடிய நேரத்தில் ஒரு குர்ஆன் ஆயத்தை ஓதி காட்டிவிட்டு அவர் சொன்னார்கள், என்றைக்கு ஒரு பொருளை தான தர்மமாக ஒரு ரூபாய் நீங்க தான தர்மமாக கொடுக்கின்றீர்களோ அதற்கு பத்து மடங்காக அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கூலியை கொடுக்கின்றார் என்பதாக என்னிடத்தில் குர்ஆனில் அல்லாஹ் தஆலா பதிவு செய்து விட்டான். அதனால் நான் சம்பாதித்து வந்த பொருளை வியாபாரிக்கு நான் விற்க மாட்டேன்.
சொல்லக்கூடிய வார்த்தை, நான் சம்பாதித்து வந்த பொருளை வியாபாரிகளுக்கு நான் விற்க மாட்டேன், இங்கே நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த ஊர் மக்கள் பஞ்சத்தால் பட்டினியால் வாடிக்கொண்டிருக்கின்றார்கள், அவருக்கு இந்த பொருளை எல்லாத்தையும் எடுத்து நான் தானமாக கொடுக்க போகிறேன் என்பதாக சொல்லிவிட்டு தன்னிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருளை தானமாக ஊர் மக்களுக்கு கொடுத்து விட்டார்கள். நாம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை ஒன்று கேட்டால், எந்த இடத்தில் ஒரு மனிதர்களை கஷ்டப்படுகின்றார்களோ அந்த இடத்தில் மோமினான ஒரு மனிதன் அந்த மனிதனுக்கு உதவி செய்ய வேண்டும். அது நம்முடைய முஸ்லிமானவர்களாக இருந்தாலும் சரி, மாற்று மத சகோதரர்களாக இருந்தாலும் சரி, ஒரு மனிதன் ஒரு இடத்திற்கு பண கஷ்டத்தை படுகின்றான் அல்லது ஏதோ ஒரு கஷ்டத்தை படுகிறான் என்று சொன்னால் நாம் அந்த மனிதருக்கு உதவி செய்ய வேண்டும் என்பதாக இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு தெரிய வருகிறது. ஆக அன்புக்குரியவர்களே, இந்த காலத்தில் சூழ்நிலைகள் காரணமாக காற்று வருகிறது, புயல் வருகிறது. இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று கேட்டால் நாம் செய்யக்கூடிய பாவமான காரியங்கள். அதை விட்டு பாத பாவமான காரியங்களை விட்டு அல்லாஹ் தஆலா நம் நன்மையான காரியங்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாயன் நம் அனைவருக்கு தந்தர் புரிவானாக. நம் வாழுங்காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அந்த திருக்கலிமாவோடு அடிப்படையில் வாழ்ந்து மரணிக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாயன் நம் அனைவருக்கு தந்தர் புரிவானாக. நாம் இறுதி பேச்சும் இறுதி மூச்சும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அந்த பேச்சாக மூச்சாக இருக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல நாயன் நம் அனைவருக்கு தந்தர் புரிவானாக. அல்லாஹ் தஆலா நம்முடைய குடும்பத்தை, நம்முடைய ஊரார்களை, நம்முடைய சொந்த பந்தங்களை அல்லாஹ் தஆலா காப்பாற்ற புரிவானாக. wayanad டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ் தஆலா சுருக்கத்தை தந்தர் புரிவானாக. அல்லாஹ் தஆலா அவர்களுடைய வாழ்வாதாரத்தை திருப்பி அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு தந்தர் புரிவானாக. அல்லாஹ் தஆலா அதே போன்று புயல், அதே போன்று காற்று அழுத்தத்தை விட்டும், அதே போன்று மலைகளை விட்டும் அல்லாஹ் தஆலா நம்மளையும் நம்முடைய ஊரார்கள், நம்முடைய குடும்பத்திலையும் அல்லாஹ் தஆலா பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிதான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.